ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மேஷ மேஷராசி மேஷராசி அன்பர்களுக்கு இப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அதாவது ரிஷபத்தில் இருக்கிற குரு மிதுனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார் மூன்றாம் இடம்ன்றது முயற்சி மற்றும் தைரியஸ்தானம் அந்த மூன்றாம் இடத்தில் பயிற்சி அடையக்கூடிய குரு பகவான் ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களை பார்வையிடுவது மிக சிறப்பாகவே இருக்கும் மேஷராசிக்காரங்க இப்போ ஏழரை சனியில் அடி எடுத்து வைக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே குரு பகவான் மிதனத்திலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டையும் பார்ப்பது நல்ல யோக யோகரமான விஷயம் தனுசு பார்க்கிறாரு ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் மற்றும் பதினோராம் இடம் குடும்பத்திலிருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் அகலும் கணவன் மனைக்குள்ளாக இருந்த கருத்து வேறுபா வேறுபாடுகள் வந்து மறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பட் முயற்சி நம்மளுடைய முயற்சி எப்பவுமே கைவிடக்கூடாது குருபுர குரு பகவான் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முயற்சிக்கு அவர் கண்டிப்பாக அதுக்குண்டான பலன்களையும் தருவார் முயற்சி திருவினையாக்கும் சொல்கிற மாதிரி நம்மளுடைய முயற்சிகள் நல்லபடியாகவே திருப்திகரமாகவே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும் பணியிடத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாமே கிடைக்கும் கூடவே பொறுப்புகளும் வந்து சேரும் நல்ல பொறுப்புகளும் வந்து சேரும் அதுக்கான பொறுப்பான இதில் நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும் கடன் விலகும் இந்த டைமில் என்னென்னா நீங்கள் எந்தளவுக்கு பணத்தை சேர்த்து வச்சு பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும் இந்த டைமில் நீங்கள் பணத்தை சேர்த்து வச்சு இருக்கிற கடன்கள் அடைக்கிறதும் வீடு வாகனம் போன்ற வசதிகள் கொள்வதிலும் நல்ல முன்னேற்றம் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும்போதே அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சுக்கணும் சேவ் பண்ணி வச்சுக்கணும் பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது இருக்குது உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல இதுவாகவே அமையும் கல்வி தரம் நல்லபடியாகவே அமையும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏழரை சனி நமக்கு வந்திருக்கு ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னாலுமே ஆரம்ப கட்டம் தான் பட் குரு நல்ல நிலையில் இருக்கும்போது படிப்பு வந்து நல்லபடியாக கொடுப்பாரு அதே போல் உயர்கல்வி யோகம் நிறைய பேருக்கு இருக்குது வெளிநாட்டு வாய்ப்புகள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல வாய்ப்புகள் வரும் நம்ம ஒரு வாய்ப்பு வரும்போது அதை அப்படியே அக்சப்ட் பண்ணக்கூடாது கொஞ்சம் பார்த்துக்கணும் நம்ம எந்த அளவுக்கு நேர்மையாக அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அது நல்ல பலன்களையே தரும் காசு கொடுத்து வெளிநாட்டுக்கு போகிறது இல்லை சரியாக டாக்குமெண்ட் விசா கரெக்டாக ப்ராப்பராக செக் பண்ணாமல் நம்ம அங்கே போய் மாட்டிக்கிறது அந்த மாதிரி சிச்சுவேஷனில் இல்லாமல் எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ராப்பராக இருக்கா என்ன எதுன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகிறது நல்லது போல் வீடு வாகனங்கள் வாங்கும்போது அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குறது நல்ல பயனை தரும் திருமணம் கைகூடும் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இத்தனை நாள் திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு திருமணம் நல்லபடியாகவே கைகூடும் திருமணம் தடை தாமதம் இருந்தவங்களுக்கும் சீக்கிரமாக கை கொடும் புத்திர பாக்கியத்துக்கும் நல்ல வழிவகுக்கும் அதே போல் முயற்சிகள் நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு நல்ல முயற்சிகளை எடுத்தீங்க நேர்மையான வழியில் முயற்சிகள் எடுத்தால் அதுக்குண்டான பலன் கை மேலே கிடைக்கும் புதிய தொழில் தொடங்குறதுல கொஞ்சம் கவனம் தேவை புதிய தொழில் தொடங்குறதுல சிறிதளவு கவனத்தோடு செயல்பட்டால் அது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் ஒரு செயல் செய்வதற்கு முன்பு அதை நல்லா ஆராய்ந்து பார்த்து அதில் நம்ம செய்கிறது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் ஆக இந்த குரு பயிற்சி பலன் அப்படின்றது ராசிக்காரங்களுக்கு சிறிதளவு கவனத்துடன் செயல்பட்டு நல்ல வாழ்க்கையினை அமைத்து கொள்வது சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்